Hello friends, welcomes to Ayaan's garden. என் தோட்டத்தை இன்றைக்கி பார்த்தீங்களா, எவ்வளவு குப்பையும் செத்தைகளுமா இருக்குது இங்கே பாருங்களேன். இன்றைக்கி என்னுடைய தோட்டத்தில் இருந்த களை செடிகள்லாம் எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டுங்க. அந்த காஞ்ச செடியில் இருந்த காஞ்ச இலைகள், காஞ்ச குச்சி இதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேங்க. இங்கே பாருங்கள், 7 இலை இதில் சுத்தமாக இங்கே பாருங்களேன், 7 இலை வந்த ஒரு கிளை வந்திருக்குது. இதை நான் கவனிக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கேருந்து தூர்லேருந்து இது ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்குது, 7 இலை கொண்டது. இதை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். ஏண்டா வெறும் களைச்செடிகள்லாம் நிறைய மண்டி இருந்ததுனால என்னுடைய தொட்டியில் அது வந்து நான் இதை கவனிக்கலை. இதை மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இன்னொரு செடியிலையும் இங்கே பாருங்கள், இந்த செடியிலையும் இந்த தொட்டியில் இங்கே பாருங்களேன், கீழேருந்து எவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்திருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போ வந்து க்ளீன் பண்ணணுங்க. எல்லாத்தையும் ஒடிச்சு விட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நான் திட உரம் கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், என்னுடைய செடிகள்லாம் எவ்வளோ செந்துளிர்களாக இருக்குது பாருங்களேன். இங்கே பார்த்தீங்களா, என்னுடைய செடிகள் அத்தனைக்கும் திட உரங்கள் கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் நீர் உரம் கொடுத்துட்டேன். நீர் உரம் கொடுத்தோம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீர் உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போ 15 நாளைக்கு ஒரு தடவை திட உரம் கொடுக்க போகிறேங்க. இங்கே என்னுடைய செடி அத்தனை செடிகளுக்கும் நான் வந்து திட உரம் கொடுத்து இப்போ என்னுடைய செடிகள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். அப்படி இருந்துங்க ஒவ்வொரு இடத்துல வந்து மஞ்சள் இலைகள்லாம் இருக்குது, இன்னும் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் திட உரம் கொடுக்க போகிறேன். அந்த திட உரம் என்னண்டாக்கா இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இது திட உரம் தாங்க நான் இதைத்தான் கொடுக்க போகிறேன். இது டாப் ரோஸுங்க. இது வந்து ரோஜா செடிகளுக்கு திட நல்ல உரங்க. இது வந்து பூக்கள்லாம் நல்லா பெருசு பெருசாக பூக்கக்கூடிய தன்மை ஒரு கொடுக்கும். பூ நிறைய மொட்டுக்களும் இலைகளும் நல்லா பச்சையாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடியதுக்கு டாப் ரோஸு வந்து இது கொடுக்க போகிறேன். இது வந்து ஆர்கானிக்கா இன்ஆர்கானிக்காங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் இதில் வந்து போட்டிருக்கிறதெல்லாம் வந்து ஆர்கானிக்குங்கிற முறையில் தான் போட்டிருக்கிறாங்க. இதில் எல்லாம் அதில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்த்தா நம்ம வந்து ஆர்கானிக்குங்கிற இதில் மட்டும்தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அமினோ ஆசிட், ஹியூமிக் ஆசிட்டு எல்லாமே இதில் வந்து நீம் கேக்கு, ஆயில் மெனியூர் எல்லாமே இதில் வந்து 100% ஆர்கானிக்குங்கிற மாதிரியே தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இது ஆர்கானிக்கா இன்ஆர்கானிக்கா எனக்கு எதுன்னு புரியலை. ஆனால் வந்து இது வந்து நான் ரோஜா செடிக்கு மட்டும் இல்லை, என்னுடைய மல்லிகை செடி எல்லா பூச்செடிகள் எல்லாத்துக்குமே நான் தொடர்ந்து கொடுத்துட்டு வரேங்க. இங்கே பாருங்கள், இதோடைய பவுட்ரு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த நேரத்தில் தாங்க இருக்குது பவுட்ரு. ஒரு நல்ல சாஃப்டான பவுட்ராக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்போ இந்த இது வந்து நம்ம இந்த மாதிரி தான் இருக்குது, ஒரு சாம்பல் நிறமாட்டம் இருக்குது கலரு. இங்கே பாருங்கள், இதில் வந்து நம்ம வந்து செடிகளுக்கெலாம் வந்து ஒவ்வொரு டீஸ்பூன் போடணும். நம்ம பெரிய செடிகளாக இருந்தால் ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் போடலாம். சின்ன செடியாக இருந்தாக்கா ஒரு அரை டீஸ்பூன் போடலாம். இப்போ வந்து என்னுடைய நான் எவ்வளோ ஸ்பூனில் போட போகிறேன்ட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் போட போகிறது இந்த ஸ்பூன் தாங்க. இந்த ஸ்பூனில் தான் நான் போட போகிறேன். இதில் வந்து அரை அரை ஸ்பூன் வந்து போட போகிறேங்க என் செடிகளுக்கெல்லாம். இப்போ அதுக்கு முன்னாடி செடிகள்லாம் வந்து நல்லா நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம செடிகளுடைய வேர்களையெல்லாம் மத்தூர் அந்த மண் இதெல்லாம் வந்து நல்லா கிளறி வச்சிடணுங்க. இங்கே பாருங்க, எல்லா செடிகளுக்கும் வந்து நான் மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டு வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா கிளறி விட்டு வச்சுட்டேன். இந்த பாருங்க, இந்த செடியில் பாருங்களேன், பக்க கிளைகள் வந்துருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். பக்க கிளை நல்லா தெரியுதா? நல்ல பக்க கிளைகள்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த பாருங்கள், இங்கே இருங்க, இதுலலாம் வந்து புதுசாக வந்து கிளையை அடிச்சிருக்குது. கிளைகள் நம்ம தொடர்ந்து இது மாதிரி நீர் உரம், திட உரம் இப்படி மாற்றி மாற்றி நம்ம கொடுத்துட்டு வர்றப்போ நம்ம செடிகள்லாம் ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த நல்லா நம்ம மண்ணுடைய மண்ணெல்லாம் வந்து நல்லா கிளறி விட்டுறணும். எல்லா தொட்டிக்குமே நான் வந்து மொதல் மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டேன். நல்லா என்னுடைய இந்த பாருங்க, மண்ணை பாருங்களேன், எவ்வளோ பொல பொலன்னு இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம இப்படி மண்ணை கிளறி விட்டு நம்ம உரம் கொடுக்கையில் இந்த ஈஸியாக அந்த வேர்களுக்கெல்லாம் அந்த உரங்கள் போய் சேரும். இங்கே பாருங்கள், என்னுடைய செடிக்கு இந்த அளவு நான் டாப் ரோஸ் எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம செடிகளுடைய வேருக்கு பக்கத்தில் போடாமல் கொஞ்சம் தள்ளி போடணும். நம்ம வேரை விட்டு கொஞ்சம் தள்ளி இப்படி போட்டு போட்டு நல்லா மண்ணை வந்து நல்லா நம்ம கிளறி விட்டு தண்ணி ஊற்றிடணுங்க. இது போல் நம்ம செடிகளுக்கு தொடர்ந்து 15 நாளைக்கு ஒரு தடவை டாப் ரோஸ் கொடுக்கலாம். இப்படி மண்ணை கிளறி விட்டுட்டு நம்ம வந்து எந்த உரங்கள் கொடுத்தாலும் நம்ம வந்து மண்ணை வந்து வேருக்கு பக்கத்தில் வந்து போடக்கூடாது. வேரை விட்டு கொஞ்சம் தள்ளி, வேரை விட்டு கொஞ்சம் தள்ளி தாங்க நம்ம போடணும். ஏன்னா வேருக்கு பக்கத்தில் நம்ம போட்டோம்னா வேர் வந்து சீக்கிரமே செடிகள்லாம் நம்ம செடிகள் வந்து அந்த ஹீட்டாக உரத்துடைய ஹீட்டாகப்பட்டது சீக்கிரம் நம்ம செடிகள்லாம் காய ஆரம்பிச்சிரும். இந்த டாப் ரோஸை வந்து நம்ம எப்போவுமே வாரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். ஆனால் வந்து நம்ம சம்மர் டயத்தில் அந்த வெயில் காலத்தில் வந்து 15 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நம்ம வந்து தொடர்ந்து நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் நம்ம செடிகளுக்கு வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. அந்த நம்ம இந்த மாதிரி செடிகளுக்கெல்லாம் நல்லா ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம். இங்கே பாருங்களேன், இது வந்து நல்லா இந்த பாருங்கள், பக்க கிளைகள்லாம் நல்லா வந்திருக்குது பாருங்கள். இந்த தொடர்ந்து நம்ம டாப் ரோஸ் வந்து 15 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு கொடுத்துட்டே வரலாங்க. நம்ம ஒரு தடவை டாப் ரோஸ் கொடுக்கலாம், வெங்காய சருகுகள் இப்படி மாற்றி மாற்றி ஒவ்வொரு முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல் இப்படி மாற்றி மாற்றி ஒவ்வொரு நம்ம திட உரங்களும் வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுட்டு திட உரங்களும் நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கலாங்க. நம்ம எந்த உரம் கொடுத்தாலும் இது மாதிரி போட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டுறணும். அந்த வேரை விட்டு கொஞ்சம் தள்ளி கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம கொடுக்குற உரம் வந்து வேருக்கு பக்கத்தில் போட்டோம்னாக்கா டக்குன்னு நம்ம செடிகள் காயக்கூட வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் நம்ம எப்போவுமே எந்த உரங்கள் கொடுத்தாலும் மணலை கிளறி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் வேரை விட்டு தள்ளி விட்டு தள்ளி இந்த மாதிரி உரங்கள் போட்டு இது மாதிரி மண்ணை கிளறி விட்டுறணுங்க. நம்ம இப்படி கொடுக்குறப்ப நம்ம செடிகள் நல்லா ஆரோக்கியமாக நம்ம உரம் நம்ம வீட்டில் தயாரித்து ஆர்கானிக்கான உரம் கொடுக்கையில் நம்ம அளவு பார்க்க வேண்டியதில்லை. நம்ம எவ்வளோ ஏன்னா நம்ம வந்து வீட்டில் ஆர்கானிக்காக தானே தயாரிக்கிறோம். அதனால் பயப்படாமல் ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன், 3 ஸ்பூன்ட்டு நமக்கு அளவு இல்லாமல் கொடுத்துக்கலாம். அதுக்காக அளவுக்கு மீறவும் கூடாது. ஏதோ ஒரு அளவு நம்ம பயப்படாமல் கொடுக்கலாம். ஆனால் நம்ம கடையில் வாங்கி கொடுக்குற உரம் அவங்க வந்து எந்த அளவுக்கு கொடுக்க சொல்லி போட்டு அந்த கவரில் கொடுத்துருக்காங்களோ அதை விட நம்ம கம்மியாக தாங்க போடணும். ஏன்னா அதிகமாக நம்ம அவங்க சொல்லியிருக்க அளவே கரெக்டாக போடுவோன்னு சொல்லி போடவும் கூடாது, அதை விட அதிகமாகவும் போடக்கூடாது. அதை அவங்க சொல்லியிருக்கிற அளவை விட நம்ம கொஞ்சம் கம்மியாக குறைச்சி போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நான் வந்து அவங்க அந்த டாப் ரோஸ் ஃபஸ்ட்டு டைம் போடையில் அந்த சொல்லியிருக்க அளவுக்கு கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட சொல்லியிருந்தாங்க. அது சின்ன செடி பெரிய செடின்னு பார்க்காம எல்லா செடிகளுக்குமே ஒரே ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் எனக்குங்கிறதுனால ஒன்றும் புரியலை எவ்வளோ போடுவோம் என்னண்டு. ஏன்னா அதுவும் ஒரு அப்படி அந்த செடிகள்லாம் என்ன ஆயிடுச்சு, அப்படியே இலைகள்லாம் 2 நாளையில் வந்து செடிகள்லாம் வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மஞ்சளை பழுத்து மஞ்சள் மஞ்சளாக ஆகி இலையெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. கொட்டி என்னுடைய செடிகளை அந்த மாதிரி இதுலேருந்து நான் ரொம்ப பாதுகாத்து அதுலேருந்து தேத்தி கொண்டு வர்றது ரொம்ப எனக்கு கஷ்டமாயிடுச்சு. என்ன அத்தனை ஒரு செடி 2 செடியில் எத்தனை செடி வச்சுருக்கோமோ அத்தனை செடிகளுமே வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. அந்த இலையெல்லாம் கொட்டி வெறும் குச்சி மட்டும் தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் பஞ்சகாவியம், மீன் அமிலம், கெம்மு இப்படின்னு மாற்றி மாற்றி என்னுடைய செடிகளுக்கு கொடுத்து அதை ரொம்ப கஷ்டப்பட்டு தேத்தி கொண்டு வர்றதுக்கு ரொம்ப நான் கஷ்டமாயிடுச்சு. அதனால் எதுவுமே வந்து நம்ம அந்த அளவு எந்த அளவு சொல்லியிருக்காங்களோ அதை விட கம்மியான அளவு நம்ம செடிகளுக்கு எந்த உரமாக இருந்தாலும் சரி கடையில் வாங்கி கொடுக்குற உரம் நம்ம அவங்க சொல்கிற அளவை விட கம்மியாக போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம செடிகள் வந்து செட் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தேங்க நம்ம உரங்கள் கொடுக்கணும். ஏன்னா அளவோடு கொடுக்குறது ரொம்ப நல்லது இல்லை. ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த டாப் ரோஸ் கொடுக்கையில் ரொம்ப வந்துட்டு எதுவுமே ஒரு அனுபவம் தானேங்க. ஏன்னா அனுபவம் தான் நம்மளுக்கு பாடங்களாக இருக்கிறது. அதுலேருந்து நான் வந்து என்னுடைய செடிகளுக்கு இந்த டாப் ரோஸ் கொடுக்கையில, டாப் ரோஸ் மட்டும் இல்லை, கடையிலேருந்து நான் எந்த உரமும் வாங்க மாட்டேன். ஆனால் வாங்கி கொடுக்கணுன்னு ஆரம்பித்தா அதில் உள்ள எந்த அளவு சொல்லியிருக்காங்களோ அதை விட அளவு கம்மியாக தாங்க நான் கொடுப்பேன். இப்போ இந்த டாப் ரோஸ் கொடுத்து எல்லா செடிகளுக்கும் கொடுத்து தண்ணி விட்டுட்டு இதுக்கு அப்புறம் நான் வந்து என்னுடைய செடிகளுக்கெல்லாம் கெம் கொடுக்க போகிறேன். கெம் கொடுக்குறப்போ கெம்மை வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன். அது வந்து நம்மளுடைய செடிகளில் பாருங்கள், என்னுடைய செடிகள்லாம் பாருங்கள் எப்படி அப்படியே காய ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்கள். இலையெல்லாம் பார்த்தீங்களா, அப்படியே இலையெல்லாம் இலை சுருட்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இது மொட்டுக்கள்லாம் வந்து ரொம்ப காய ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு வந்து நம்ம கெம் கொடுத்தோம்னா, தொடர்ந்து கொடுத்துட்டு வந்திருந்தோம்னா இந்த செடிகள்லாம் இந்த வெயிலில் நேரத்தில் நம்ம பாதுகாத்துடலாங்க.
இப்போ ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் என் செடிகளுக்கெலாம் வெறும் தண்ணி மட்டும் நான் கொடுக்க போகிறேன். தண்ணி மட்டும் எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டு வந்து நாளைக்கு தாங்க கெம் அடிக்க போகிறேன். ஏன்னா இப்போ இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து கெம் அடித்தா இன்னும் ரொம்ப இதாயிரும், டைம் ஆயிரும். அதனால் நான் வந்து என் செடிகளுக்கு இப்போ வெறும் தண்ணி மட்டும்தான் எல்லா செடிகளுக்கும் கொடுக்குறேன். நம்ம எந்த உரங்கள் கொடுத்தாலும் உடனே வந்து நம்ம வந்து தண்ணி கொடுத்துடணுங்க. ஏன்னா அந்த உரத்தில் உள்ள ஹீட்டு வந்து நம்ம செடிகளோட வேரை பாதிக்காமல் இருக்கணும்னாக்கா நம்ம தண்ணி உரம் கொடுத்துடணும். அந்த தண்ணி கொடுத்தோம்னா தான் அந்த செடி உரங்கள்லாம் கரைஞ்சி நம்ம செடிகளுக்கெல்லாம் போய் சத்துக்கள் போய் சேரும். நிறைய ஓவராகவும் தண்ணி கொடுத்தோம்னாக்கா அந்த உரங்களுடைய சத்துக்கள்லாம் தண்ணி வெளியாயிரும். அதனால் நம்ம வந்து அந்த மண்ணுகள் நனைகிற அளவுக்கு நம்ம செடிகளுக்கு தண்ணி கொடுத்தா போதும். இங்கே பாருங்கள், அந்த மண் அளவுக்கு கொடுத்தா போதும்.
என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. Happy gardening.